எல்லாருக்கும் வணக்கம். அஹ் வந்திருக்க பெரியவங்களுக்கு, சான்றோர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். அஹ் ஒரு சி அங்கங்கே நிறைய போஸ்ட்லாம் சரண்யா காட்டினாங்க. அதாவது நைன் இயர்ஸ் கழித்து படம் பண்ண வர்றாரு அப்படிங்கிற ஒரு பில்டப்பாக சொன்னாங்க. நான் எப்படி ஆக்சுவலாக நீங்களாம் பயப்படணும், ஒம்பது வருஷம் படம் எடுக்காமல் இருந்திருக்கான், இவன் என்ன பண்ண போகிறான்னு. ஆனால் எல்லோரும் கான்ஃபிடண்ட்டாக இருக்காங்க, சந்தோஷம், நன்றி. ஆஹ் ஒரு வாட்டி சூதுகவ்வும் முடித்தோன்னே எஸ்ஆர் பிரபு சார் வந்து என்னை பிடிச்சாரு. பிடிச்சவங்க தனியாக பேசணுன்னாரு. சரின்னு போய் பேசினோம். பேசும்போது அவர் என்ன சொன்னார்னா, சூதுகவ்வுன்னு ஒரு தலைப்பு வச்சு இப்படி ஒரு படம் எடுக்கலாமா அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், ஐயா அது ஒரு கேலி, ஒரு கிண்டல், அதை அப்படி எடுக்காதீங்க அப்படின்னேன். அதை ஒத்துக்க மாட்டேன்ட்டார் அவர். சிவகுமார் சாரும் அது எப்படி அப்படி எடுத்திருக்காங்க பசங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டதாக கேள்விப்பட்டேன். அப்போ அன்னைக்கு ஒரு வாக்கு கொடுத்தோம், கவலைப்படாதீங்க, நாங்கள் தர்மம் வெல்லுன்னு ஒரு படம் எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த தர்மம் வெல்லும் தான் இந்த படம். ஸோ எங்கள் வாக்கை நாங்கள் நிறைவேற்றிட்டோம். அப்புறம் இந்த படத்துக்குள்ளே ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கும்போது ஃபிசிக்கல் ஃபிசிக்கலாக சொல்லணும்னா ஒரு கரும்பு மிஷினுக்குள்ளே போயிட்டு வந்த மாதிரி தான் இருந்துச்சு. Physically it's a very tough work. Mentally பார்த்தீங்கன்னா இது ஒரு கண்டிப்பாக எனக்கு ஒரு சாஃப்ட்வேர் அப்கிரேடு தான் சொல்லுவேன். கொஞ்ச நாளைக்கு பக்ஸஸ் ஃபிக்ஸஸ்லாம் இருக்கும், பட் ஆனால் over the long period it will be software upgrade software upgrade தான் நினைக்கிறேன். இந்த படம் எனக்கு வாய்ப்பளித்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகள். Along with Gnanavel sir, Karthi sir, அவங்களால தான் இந்த படம் it has come out. So very grateful. அப்புறம் இதில் ஒர்க் பண்ண மிச்சம் எல்லாருக்கும் நான் thanks சொல்கிறதுனா, ஹிட் இந்த படம் ஹிட் ஆனால் அதுவே என்னோடய நன்றியாக நீங்கள் வச்சுக்கோங்க. நீங்கள் உங்களோட ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களோட திருந்து கிடச்ச ஒரு நன்றியாக நான் வச்சுக்கிறேன். Thank you all. And Sundar சூப்பர்ரா, அவன் தான் மேக்ஸிமம் போனான் இந்த படத்தில். I am very கிரேட்ஃபுல்ரா, தேங்க்யூடா.
நலன் சார் இருங்க, சில கேள்விகள் இருக்கு. ஆஹ், உங்களுடைய முதல் படம் with Karthi sir.
Sorry sorry
உங்களுடைய முதல் படம் வித் கார்த்தி சார்.
முதல்
முதல் திரைப்படம் வித் கார்த்தி சார் இல்லைங்களா?
ஆ யா யா
இந்த திரைப்படத்துக்கு, இந்த கதைக்களத்துக்கு கார்த்தி சார் தான் is the person அப்படின்னு நீங்க முடிவெடுத்ததுக்கு காரணம் சொல்லுங்க சார்.
இல்லை, முடிவு எடுக்கிறதுக்கு யோசிக்க தேவையில்ல, அது ஃபேக்சுவலாக லாஜிக்காக ஃபிக்ட் ஆயிடுச்சு.
ஆஹா.
நீங்கள் பார்த்தீங்களா அந்த இமேஜ் எவ்வளோ பொருத்தமாக இருந்துச்சுன்னு? அதுவே அதாவது இட் நாங்கள் இதில் வந்து இதுக்கு யார் பொருத்தமாக இருக்கான்னு யோசிப்பதற்கு அங்கே வேலை இல்லை. அதுவே யார் பார்த்தாலும் சொல்லுவாங்க, ஓ கரெக்டாக இருக்குது அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி எளிதாக அமைஞ்சிருச்சு. பட் our convince பண்ணுறது தான் எனக்கு ஒரு ஒர்க்காக இருந்துச்சு. அதை நான் வெரி அது வந்து எல்லாருக்கும் நன்றி சொல்லணும். அது ஏன்னா அந்த ஸ்கிரிப்டில் பல வருஷன்ஸ் போணுச்சு, பல பேர்கிட்ட நான் கன்சல்ட் பண்ணியிருக்கேன், பல பேர்கிட்ட இருந்து அப்கிரேட் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் பண்ணி தான் என்னால் அச்சீவ் பண்ண முடிஞ்சுச்சு. பட் ஆனால் அவர் கேட்ட சில கேள்விகள்லாம் வந்து அந்த கதைக்கு யூஸ்ஃபுல்லான விஷயமா மாறி அது எங்களை நல்ல இடத்துக்கு கொண்டு போணுச்சு. ஸோ அந்த வகையில் அவருக்கு மிக பொருத்தமான படம்.
The central plot of the film நம்ம வாத்தியார் அவர்கள் எம்ஜிஆர் சாரோடைய ஃபேன் பாயிசம் தான் இதோடைய கதைக்களம் அப்படின்னு கொண்டு வந்தது காரணம் என்ன சார்?
சி நான் ஒரு ஆஸ் அ ரைட்டர், ஸ்டோரி ரைட்டர்னா, ஸோ எனக்கு வந்து கான்டெக்சுவலாக நம்ம சமுதாயத்தில் இருக்கிறோம், சினிமாவை வந்து நம்ம நேசிக்கிறோம் ஆஸ் அ சொசைட்டி. அதில் இப்படி ஒரு கதாபாத்திரம் உருவாகிறது வந்து ஆஸ் அ ரைட்டராக எனக்கு பயங்கர எக்ஸைட்டிங். ஸோ அதுதான் என்னை ஃபஸ்ட்டு ட்ரைவ் பண்ணுச்சு. எனக்கு நாங்கள் வந்து நான் பர்சனலாக நான் ஒரு வாத்தியார் ஃபேன் அப்படிலாம் சொல்ல முடியாது. பட் அதுக்கப்புறம் இவர் எடுத்து அவரே தேர்ந்தெடுத்தோன்னே, வாவ் வாத்தியார் வச்சா செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே அப்படின்னு தேர்ந்து உள்ளே போனதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட பயங்கரமான அட்மையரராகவும் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய ஒரு ஆளாகவும் ஆகிட்டேன். அப்புறம் நான் அவரை பற்றி நிறைய பாசிட்டிவான விஷயம் சொல்லலாம். என்னென்னா, சி நான் அவரோட அவரோட பொலிட்டிக்கல், பர்சனல் இதெல்லாம் விட்டுருங்க. ஆ ஞானவேல் சாரோட அப்பா வந்து ஒரு வாட்டி சொன்னார், நான் இன்றைக்கி Healthy-ஆக இருக்கேன்னா அதுக்கு வாத்தியார் தான் காரணம்னு சொன்னார். எந்த கெட்ட பழக்கம் இல்லைன்னா வாத்தியார் தான் காரணம்னு சொன்னார். ஸோ அந்த காலத்தில் வந்து ஒரு ஹீரோவை இன்ஸ்பிரேஷனாக எடுத்ததுனால அவர் Healthy-ஆக மாறியிருக்காரு. ஸோ பொறுப்பாக அவர் ஒன்று பண்ணியிருக்கார். அதுக்கு இந்த படம் டெடிகேஷன்.
வாவ் வாவ் சார், வா வாத்தியார் அப்படின்ற டைட்டிலுக்கு காரணம் என்ன சார்?
இது வந்து வாத்தியாரை வாங்கன்னு அழைக்கிறோம், ரைமிங்காக இருக்குது. அப்புறம் நல்ல தலைப்புங்கிறது அதுவாக தேர்ந்தெடுத்துக்குது, நாங்கள் வைக்கிறோம், அவ்வளோதான்.
Super, fantastic sir. நான் ஆல்ரெடி கேட்ட கேள்வி, பட் ரிப்பீட்ல கேட்குறேன் சார்.
ஏன்
ஃபைவ் ரீசன்ஸ் நம்ம சூது கவ்வுமுடைய அந்த ஐடியாலஜி மாதிரி கிட்னாப் பண்ணுற ஃபைவ் ரூல்ஸ் மாதிரி இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் five rules to watch this film in theatres.
ஏன் Ah Karthi sir செல்லமாக சுற்றியிருக்கார், கிருத்தி ஷெட்டி நல்லா டான்ஸ் ஆடியிருக்காங்க, நான் டைலாக் எழுதியிருக்கேன், சனா மியூசிக் போட்டிருக்கார். அப்புறம் வந்து படம் ரொம்ப நல்லா இருக்கு.
ஆஹா, அவ்வளோதான் சார். படம் ரொம்ப நல்லா இருக்கு, தியேட்டர்ஸில் கண்டிப்பாக பாருங்க. My last question to you sir. Sana sir கூட உங்களுடைய தேர்ட் அசோசியேஷன், மூணு திரைப்படங்களும் சனா சார் தான். சனா சார் உங்களுடைய பாண்ட் அவர் கூட எப்படின்னு சொன்னார், நீங்கள் உங்கள் பாண்ட் அவர் கூட?
இல்லை எனக்கு பாருங்களேன், அதாவது நான் வந்து பாட்டில் லிரிக்ஸே இல்லாமல், ஆனால் லிரிக் எழுதுறது நான் திமிருன்னு நினச்சா அந்த ஆள் வந்து ஸ்டேஜில் அதை பெர்ஃபார்ம் பண்ணுறாரு. அந்த ஆள் எனக்கு மேலே திமிரு. ஸோ இதுதான் எங்களோட எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஒத்து போகிற ஒரு விஷயம். அஹ் ஏன்னா சி எக்ஸ்பிரஸ் என்னோட மென்டாலிட்டி, என்னோட என்னோட விதத்தை அவர் he could express that. படத்தில் என்னோட மூடை எக்ஸ்பிரஸ் பண்ணக்கூடிய மோஸ்ட் சூட்டபிள் பர்சன் our. And we have long way to go. நானும் சீனுலாம் போயிட்டு அவர் வீட்டில் சில அஹ், நல்ல விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கோம். We have we are good friends.
Fantastic sir. அடுத்த படம் எப்போ சார் தருவீங்க?
டூ இயர்ஸ்க்குள்ளே.
டூ இயர்ஸ்க்குள்ள. Fantastic and thank you so much sir.
Thank you,
கண்டிப்பா twelfth December twenty twenty five வா வாத்தியார் தியேட்டருக்கு வருது. நலன் சாரோட படம் நல்லா இருக்கு சார். கண்டிப்பா தியேட்டர்ல பாருங்க.
thank you, thank you, thanks.
Thank you sir, thank you very very much. நன்றி.
Saranya, Saranya, thank you.